அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க முதல் கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். பிறவின வாக்கியத்தை கண்டறிக. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தார்கள், செய்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இதில் பிறவின வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் என்பதுதான் சரியான பிறவினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். ராவணகாவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. இதில் பட்டது அப்படின்னு வர்றப்ப இது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. குமரன் கம்பராமாயணம் கற்பித்தார். இது வந்து பிறவினை. குமரன் கம்பராமாயணம் கற்றார். இதுதான் வந்து தன்வினை வாக்கியம். இது கற்கவில்லை. இதே மாதிரி கற்றாரா வினா வாக்கியம் எதிர்மறை வாக்கியமாக வருது. இதில் குமரன் கம்பராமாயணம் கற்றார் என்பது தன்வினை வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா நடவாமை என்றால் என்ன, தொழிற்பெயருக்கு சான்று கூறு, சான்று என்றால் என்ன. இதில் சரியான வினா பார்த்தீங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயர் சான்று தருக என்பதுதான் சரியான வினா. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அன்பு செலுத்துதலே மனிதநேயம் எல்லா உயிரிடத்திலும். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தல செலுத்துதலே மனிதநேயம் என்பதுதான் சரியான தொடர். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பொருத்தமான வினையை எடுத்து எழுது. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக அவன் பள்ளியிலிருந்து இன்னும். இதில் அப்படி பார்த்தீங்கன்னா கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை என்பதுதான் சரியான விடை. பொருத்தமான விடையை தேர்க. எதிர்மறுத்து கூறல், அது என்ன விடை? உடன்பட்டு கூறல், நேர்ந்ததை கூறல், இனமானதை கூறல்.
ஆப்ஷனில் எதிர் மறுத்து கூறல், மறை விடை. உடன்பாடு, நீ கடைக்கு போறேன்னா போறேன்னு சொல்றது நேர்விடை. நேர்ந்ததை கூறல், இப்போ விளையாட வரையானா கால் வலிக்குது அப்படின்னு சொல்றது உற்றது உரைத்தல் விடை. இனமான ஒன்று, கதை எழுத தெரியுமானா கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்றது இனமொழி விடை. இதில் ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் ஊ வந்திருக்குது. உருமி, உடுக்கை, படகம், தவில், கணப்பறை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடுக்கை, உருமி, கணப்பறை, தவில், படகம் என்பது சரியான அகரவரிசையாகும். உரைத்தான், இதனுடைய வேர் சொல் என்ன வரும்? சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். உரை என்பது வேர் சொல்லாகும். சென்றனர், வேர் சொல்லை தேர்வு செய்க. இது நிறைய கொஸ்டின்ல பார்த்துட்டோம். செல் என்பது சரியான வேர்ச்சொல். ஏய் என்பது என்னோடு, இதற்கு மூன்று பொருள் உடையது. அது என்னென்ன பொருள்? ஏய் அப்படிங்கிறது பொருந்து, சேர், கூடு என்னும் பொருளை உடையது. கடற்கலன்கள் எவை என கண்டறிக. கடற்கலன்கள் என்னென்ன சொல்லுவோம்? நாவாய், வங்கம், தோணி, இதெல்லாம் வந்து கடற்கலன்களாகும். பிழையற்ற தொடரை கண்டறிக. மயில் ஓர் அழகான பறவை, இது வந்து சரியான ஒன்று. இதில் மயில்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு மயில் ஓர் அழகான பறவை, இதெல்லாம் தவறு. இதில் சந்தி பிழையற்றதில் பார்த்தீங்கன்னா மயில் ஓர் அழகான பறவை, ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. Patriotism, literature, art gallery, knowledge of reality. Patriotism நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்குக. மழையே மயிர்கூ சாரி சாரி மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. இதில் மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றது என்பதுதான் சரியான ஒன்று. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. சேவல் கொக்கரிக்கும் கோழி கூவும். இதில் சேவல் கூவும் கோழி கொக்கரிக்கும் என்பது சரியான ஒன்று. பிழை திருத்தம் சந்தி பிழையை நீக்குக. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். இதில் சிக்கனமாக சிக்கனமாக இதெல்லாம் வந்து தவறு. சிக்கனமாக பயன்படுத்துவேன் என்பது சரியான தொடராகும். பொருந்தா இணையை கண்டறிக. இது நாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன்? குறிஞ்சிக்கு யாமம், முல்லைக்கு மாலை, மருதம் வைகறை, நெய்தலுக்கு தான் ஏற்பாடு. பாலை நண்பகல் வரும். ஏற்பாடு என்பது சரி. தவறு. இதில் யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன் இல்லைன்னா நற்பலன். இதில் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இது வந்து பாலைக்கு வரும். இதுதான் இதற்குரிய ஷார்ட்கட். சிறுபொழுது கேட்டால் யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன் அப்படிங்கிறது சரியான ஒன்று. கலர் நிலம், இதனுடைய எதிர்ச்சொல் தருக. கலர் நிலம்னா திருந்திய நிலம் என்பது சரியான எதிர்ச்சொல். இடம் கூட்டல் எங்கும், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இது என்னாகும்? இடம் எங்கும் என்பதுதான் சரியான விடையாகும். சேர்த்தெழுதுக. காடு கூட்டல் ஆறு, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? காட்டாறு, காடாறு, காட்டுக்கு காடாறு, காட்டாறுன்னெல்லாம் தவறு. காட்டு ஆறு என்பதும் தவறு. காட்டாறு அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளது, அமைந்தது, அமைந்திருந்தது. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன என்பதுதான் சரியான தொடர். ஒருமை பன்மை பிழை நீக்குக. லக்ஷ்மி கூப்பிடுகிறார்கள், கூப்பிடுகிறது, கூப்பிடுவார். இதில் லக்ஷ்மி கூப்பிடுவாள் என்பது சரியான தொடர். தவறான இணையை கண்டறிக. மாடு அக்ரிணை ஒருமை, அரசி உயர்திணை ஒருமை, மக்கள் உயர்திணை பன்மைன்னு வரும், அக்ரிணை பன்மை என்பது தவறு. அரசன் உயர்திணை ஒருமை என்பது சரி. அப்போ மக்கள் அக்ரிணை பன்மை என்பது தவறான இணையாகும். ஒன்று கூட்டல் ஐயம், இதற்கு என்ன வரும்? சரியான எண்ணடை ஒரு ஐயம் தவறு. இதில் ஓர் ஐயம், ஐயம் ஒன்று, ஒன்று ஐயம், இதெல்லாம் தவறான ஒன்று. ஓர் ஐயம் என்பது சரி. சரியான தொடரை தேர்ந்தெடு. அடைத்து வைக்க அன்பு தாழ்பால் இல்லை. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை என்பது சரியான தொடர். இளவேநீர் காலத்திற்குரிய தமிழ் மாதங்களை தேர்ந்தெடு. இதில் இளவேநீர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி என்பது இளவேநீர் காலம் ஆகும். கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களில் செய்தி தொடரை தேர்வு செய்க.
கடமையை செய், நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய், முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். இதான் வந்து செய்தி தொடராகும். இது வந்து பாரதியாரின் பாடல்கள் இனிமைதான் என்ன, இது ஒரு உணர்ச்சி தொடராக வரும். கலைச்சொல் ஸ்ட்ரோம், இதற்குரிய தமிழ் சொல் என்ன வரும்? ஸ்ட்ராம் என்பது புயல் என்பதை குறிக்கும். மிசைல் என்ற ஆங்கில சொல்லிற்கு சரியான தமிழ் சொல், இது அடிக்கடி பார்த்துருக்கோம், ஏவுகணை என்பது சரி. கூற்று சரியா தவறா? தமிழ் முழுதை தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அறச்சலூர் கல்வெட்டு சான்றளிக்கிறது. இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ளன. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டது என்பது தவறுதான். கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று மட்டும் வந்து தவறான ஒன்றாகும். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இதில் முதல் மூன்று, எட்டு ஏணி, பத்து பார்வை. இதில் உயிர் எழுத்துக்கள்னு வர்றது, இதுதான் வந்து தவறான இணை. இருபொருள் தருக. வழி நதி எனும் இருபொருள் தொல் தரும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு என்பது சரியான விடை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் உலகம், இது நம்ம அடிக்கடி பார்த்தது. தரணி அல்லது தரணி பார் என்பது உலகத்தை குறிக்கும். பேசுதல் இருபொருள் என்னென்ன வரும்? பேசுதல்னு பார்த்தீங்கன்னா உரைத்தல், விளம்புதல், பேசுதல் என இருபொருள் தரும். சரியான சொல் எது? நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். இதில் மதிப்போ இயற்கை சரியெல்லாம் வராது. நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள் என்பது சரியான ஒன்று. யாது என்ற வினாச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது, இதுதான் சரி. திருக்குறளை இயற்றியவர் யாது, கம்பர் இயற்றிய நூல்கள் யாது, யாது சொற்களை பேச வேண்டும். இதெல்லாம் ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. அண்ணா நூலகம் ஏன் உள்ளது, எது உள்ளது, இதெல்லாம் தவறு. அண்ணா நூலகம் எங்கு உள்ளது என்பது சரியான வினாச்சொல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். அப்போ சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? இதுதான் வந்து சரியான வினா. சுதேசி நாவாய் சங்கம் என்றால் என்ன, கப்பல் நிறுவனம் எங்குள்ளது, சுதேசி என்றால் என்ன, இதெல்லாம் வந்து தவறானதாகும். நான் வந்தேன் எனும் வாக்கியத்தை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. நான் வந்தேன்னா இது எதிர்காலத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? நான் வருவேன் என்பது சரியான எதிர்காலம். பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் என்ன? பதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக என்பது சரியான விடை. கீழ்கண்டவற்றில் சரியான நிறுத்தற்குறிகள் இடம்பெற்ற தொடர் எது?
சேக்கிழார் எழுதிய நூல் எது? இது தவறு. அந்தோ இயற்கை அழிகிறதே, இதுதான் வந்து சரியான விடை. நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான், இப்படி வந்திருக்கணும். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும், இதெல்லாம் தவறு. அந்தோ ஆச்சரியக்குறி, இயற்கை அழிகிறதே என்பதுதான் சரியான தொடராகும். கீழ்கண்ட வாக்கியத்தில் சரியான நிறுத்தற் குறியிட்டது எது? அடே அப்பா எவ்வளவு பெரிய ஏரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது தவறு, இது ஆச்சரியக்குறி. இதில் சிங்கிள் கோட்டுக்குள்ள அடே அப்பா எவ்வளவு பெரிய ஏரி ஆச்சரியக்குறி வர்றது. ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடையாகும். அடுத்த ஒன்று, அச்சம் அவலம் இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது எந்த குறி? அது நம்மளுக்கு தெரியும், வியப்பு குறி தான் அச்சம் அவலம் இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் குறியாகும். சோநாடு என்பதன் மருவு என்ன? சோநாடு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சோழநாடு என்பது சரியான மருவு. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் இது வந்து செவ்விலக்கியம் என பொருள் வரும். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா, அந்த வினாவுக்கு எதிர்வினா எதிர்வினா கூறுறாரு. அதனால இது வந்து வினா எதிர் வினாதல் விடையாகும். டெபிட் கார்டு இணையான தமிழ் சொல் தேர்க. டெபிட் கார்டுனா பற்று அட்டை என்பதை குறிக்கும். டெலிகேட் தனித்தமிழ் தருக. டெலிகேட்னார்னு பார்த்தீங்கன்னா பேராளர் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் ஃபைல் கோப்புகள் என்பது சரியான விடை. ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் பென்சில், எழுதுகோல், பேப்பர் தாள் இதெல்லாம் வந்து தவறு. ஃபைல் கோப்புகள் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்வியில் நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.